السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. மேன்மைக்கும் கண்ணியத்திற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்று வருகிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவண்ணமாக மரணிக்கக்கூடிய நிர்வாகம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களே, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். அன்னஹு கால் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அர்போ மின ஸஆதா, நான்கு விஷயங்கள் யாருக்கு கிடைக்கப்படுகிறதோ அவர்கள் மிகப்பெரிய பாக்கியசாலிகள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அந்த நான்கு என்னவென்றால், ஒன்று அல் மராத்து சாலிஹா, நல்ல மனைவி கிடைத்தவர் கொடுத்து வைக்கப்பட்டவர் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அடுத்து சொல்கிறார்கள், வல் மஸ்கனத்துல் வாசியா, யார் தங்குவதற்கு இருப்பதற்கு விசாலமான வீடு கொடுக்கப்பட்டிருக்கிறாரோ, அவருக்கு போதுமான வீடு கொடுக்கப்பட்டிருக்கிறாரோ அவரும் கொடுத்து வைத்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். மூன்றாவது வல் ஜாரு சாலிஹ், அண்டை வீட்டுக்காரர் நல்லவனாக அமைவதும் மிகப்பெரிய பாக்கியசாலி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிவிட்டு நான்காவதாக சொல்கிறார்கள், வல் மர்கபுல் ஹனி, நாம் வாகனிக்கக்கூடிய வாகனம் இதமானதாக நம் சொல் பேச்சு கேட்கக்கூடியதாக யாருக்கு அமைகிறதோ இந்த நாளும் கிடைக்கப்பட்டவன் மிகப்பெரிய கொடுப்பனவாதி சீதேவி என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். யார் கொடுப்பனை அற்றவன் என்று சொன்னால், யாருக்கு நல்ல மனைவி கிடைக்கவில்லையோ, அதுபோன்று நல்ல வாகனம் கிடைக்கவில்லையோ, நல்ல இருப்பிடம் கிடைக்கவில்லையோ, அண்டை வீட்டுக்காரர் நல்லவனாக கிடைக்கவில்லையோ, இவன் துர்பாக்கியசாலி என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆம், உண்மையில் அப்படித்தான். இந்த நான்கும் கிடைக்கப்பட்டு விட்டால் நம்மை போன்று கொடுத்து வைத்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. காரணம், கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அத்துன்யா குல்லுஹா மதா, இந்த துன்யாவில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களும் சுகபோகமானதுதான், எல்லாம் கண்ணுக்கு ரம்மியமானதுதான், காட்சி அளிக்கக்கூடியதுதான். ஆனால் உலகத்தில் எத்தனை சுகமானது இருந்தாலும் நல்ல மனைவி கிடைப்பது போன்ற ஒரு நல்ல சுகம் எதிலும் கிடையாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பெருமானார் சொல்வார்கள், லைஸ மினல் மதாஇ துன்யா ஷைஉன் அஃதலு மினல் மர்அத்தி ஸாலிஹா, உலகத்திலேயே ஆக மிக மிக சுகமான ஒன்று என்று சொன்னால் அது நல்ல மனைவி கிடைப்பது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தருகிறார்கள். இன்னொரு ஹதீஸிலே சொல்வார்கள், நல்ல மனைவி என்பது ஒரு கணவன் வீட்டுக்கு வந்தால் பார்த்தால் மகிழ்ச்சி கொடுப்பாளே, அவள் நல்ல மனைவி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. இன்னைக்கு எப்படி நடக்குது? வீட்டிலிருந்து ஆம்பளை வீட்டுக்குள்ள வந்துட்டான் அப்படின்னா வந்த உடனே அந்த அம்மா நினைக்குது, இந்த சனியை பொறுத்து ஏண்டா வீட்டுக்குள்ள வந்தான் இவன் நினைக்கிறான்.
அவன் நினைக்கிறான், ஏன்டா அந்த வீட்டுக்கு வந்தோம்னு நினைக்கிறான். ஏன்னா அந்த அளவுக்கு சண்டையும் சச்சரவும் மோதக்கூடிய ஒரு காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கணவன் வீட்டுக்கு வருவார். அவர் எங்கிருந்தெல்லாம் சுத்திவிட்டு யாரிடத்திலாவது ஏசி பேச்சை வாங்கிவிட்டு நினைத்தது நடக்காமல் அவர் மனம் நம்பளமாய் வீட்டுக்குள் வருவார். வந்த உடனே சொல்லுவார், பொம்பளை சொல்லுவா, கொஞ்சமாவது அறிவு இருக்காங்க, வீட்டை விட்டு வெளியே போகும்போது வீட்டுக்கு செலவு காசு வைக்கணும் தெரியாதா அப்படின்னு என்ன செய்வா, ஒரு குண்டை போடுவா. நம்ம காசு வைக்கக்கூடாதுன்னு கிடையாது, காசு இருந்தா வச்சிருப்போம், இல்ல மறந்துருப்போம். அது கேட்கிற விதத்துல கேட்டிருந்தா பிரச்சனை எல்லாம் போயிருக்கும். அவங்க என்ன செய்வாங்க, வந்த உடனே அறிவு இருக்கான்னு கேட்டுட்டு தான் அடுத்த வார்த்தையை பேசுவாங்க. இல்ல வேற ஏதாவது பிரச்சனை கொண்டு வந்து சொல்லுவாங்க. உடனே கணவன் சொல்லுவான், ஏம்மா நான் வெளியிருந்து வரேன், வந்தவனை தண்ணி குடிக்கிறீங்களா, வாங்கங்க, போனது என்ன காரியம் ஆச்சு அப்படின்னு இன்பமா பேசுனா அடுத்த கட்டத்தில் கேட்கிற காசை நான் கொடுக்க போறேன், ஆனா நீ வந்தவொடனே இவ்வளவு பிரச்சனை கிளப்புறேன்னு சொல்லி வீட்டுக்குள்ள வந்தவன் ஏண்டா வந்தவன் சண்டை போட்டு வெளியே போயிடுவான். இவனும் இவன் ஏண்டா வந்தான்னு சொல்லிட்டு வெளியே போனப்பதான் இவனும் சந்தோஷமா இருப்பா. இப்படி பல குடும்பங்களில் ரணகலமாக நடக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நல்ல மனைவி என்று சொன்னால் கணவன் பார்த்தால் சந்தோஷம் கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, கணவன் அவளை விட்டு மறைந்து விட்டார், வெளியே சென்று விட்டால் தன்னையும் பாதுகாத்துக் கொள்வாள், கணவன் சேகரித்து வைத்துக் கொடுக்க பொருளை பார்த்து பாதுகாத்துக் கொள்வாளே, இவளே நல்ல மனைவி என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அப்படி என்று சொன்னால் நல்ல மனைவி கிடைப்பவன் மிகப்பெரிய கொடுப்பனைவாதி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான முறைகளை ரசூலுல்லாஹ் சொல்வாங்க, அடுத்து யார் அப்படின்னா அண்டை வீட்டுக்காரன் நல்லவனாக கிடைப்பது. உண்மையில் அப்படித்தான், அண்டை வீட்டுக்காரன் மோசமாக கிடைத்து விட்டால் நம்முடைய சிந்தனை எல்லாம் அவன் பக்கமே போய் கொண்டிருக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நல்ல அண்டை வீட்டுக்காரன் என்று சொன்னால் எப்படிப்பட்டவன் தெரியுமா? தன் நாவால், தன் கரத்தால், தன் பார்வையால், எந்த செயலாலும் தன் அண்டை வீட்டுக்காரனுக்கு அநீதம் விளைக்க நினைக்க மாட்டானே, அவனே நல்லவன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, நல்லவன் இந்த அண்டை வீட்டுக்காரன் நல்லவன் என்று சொன்னால் அண்டை வீட்டில் ஒரு நல்லது நடந்தால் அதை மக்களுக்கு மத்தியில் அதை பற்றி பேச வேண்டும். தீயது நடந்தால் அதை மறைக்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, அண்டை வீட்டில் என்ன நடந்தாலும் சரி அதை பெருமையா பேச மாட்டான் பக்கத்து வீட்டுக்காரன். அது என்ன அப்படின்னு ஒரு மாதிரியா இலக்கா மனசு போயிடுவான். ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனை ஊதி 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 ஊரே நாடுகிற அளவுக்கு அவன் கெடுப்பான். இப்படிப்பட்ட அண்டை வீட்டுக்காரனை விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு கேட்டு சொல்லியிருக்கிறார்கள் என்றும் ஹதீஸிலே வருகிறது என்று சொன்னால், அப்போ நம்ம இங்கு யாரு நமக்கு ஈதா கொடுக்காமல் இருக்கிறார்களோ, நமக்கு யார் இடையூறு கொடுக்காமல் இருக்கிறார்களோ, அப்படிப்பட்ட அண்டை வீட்டுக்காரர் கிடைத்தவனும் கொடுத்து வைத்தவன் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லித்தரார். மூணாவது, நல்ல இருப்பதற்கு விசாலமான வீடு. இன்னைக்கு வீடு அமைகிறதெல்லாம் மிகப்பெரிய கொடுப்பனையா இருக்குது. எந்த அளவுக்கு அப்படின்னா, இன்னைக்கு நம்ம சைதாப்பேட்டை சுற்று வட்டாரத்தில் டபுள் பெட்ரூம் நமக்கு ஒரு வாடகைக்கு வேணும்னா ஒரு பெட்ரூமுக்கு 10,000 ரூபாய் கணக்கில், டபுள் பெட்ரூமுக்கு 20,000 ரூபாய், இன்னும் சொல்ல போனால் சில இடத்துல 30,000 ரூபாய். எப்படித்தான் மனசாட்சியால வாங்குறாங்கன்னு நமக்கு தெரியல. அதுவும் உலக அழிவு நாள்ல வேற உட்கார்ந்துருக்கிறோமா, கட கட கடன் நாள் ஓடிட்டே இருக்கு. இப்பதான் காசு எண்ணி கொடுத்த மாதிரி இருக்கும், அடுத்த கட்டத்தில் பார்த்தா அடுத்த மாசம் டக்கு வந்து நிற்கிது. இந்த அளவுக்கு காலங்களும் உருண்டோடி கொண்டிருக்கிறது, ஆனால் காசுகளும் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது, செலவினங்கள் அதிகமாக இருக்கிறது, வருமானங்கள் குறைந்து கொண்டே இருக்கிறது. யாருக்கு ஒரு சொந்த வீடு இருப்பதற்கு, ஒரு சொந்த வீடு நிம்மதியாக கிடைக்கிறதோ அவனும் மிகப்பெரிய பாக்கியசாலி என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதுபோல் ஒரு நல்ல வாகனம், நல்ல வாகனம் என்று சொன்னால் அன்றைய காலத்தில் குதிரை ஒட்டகம் என்று சொல்வார்கள். சொல் பேச்சு கேட்டு நடந்தா அது பெரிய பாக்கியம். ஏற்கனவே ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பேசியிருக்கிறோம். ஒரு கழுதையில ஒரு ஆள் வந்தாரா, அவர் வந்த உடனே நண்பர் கேட்கிறார், எங்கப்பா போற? அவர் எங்க போனா எவ்வளவு கிடப்பா அப்படிங்கிறார். இல்லையா எங்க போறீங்கன்னு கேட்கிறீங்க அப்படின்னு கேட்டா அவர் சொல்லாமே போயிட்டார். 2-3 நாள் இப்படி நடக்குது. 4ஆம் நாள் நடந்து வரும்போது கேட்கிறாரு, என்னங்க கழுதையில போனா எங்க போறேன்னு எனக்கு சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு. கழுதையை போய் சொல் பேச்சு கேட்க மாட்டேதுப்பா. உதாரணத்துக்கு எங்க போறேன்னு கேட்டு நான் மெரினா பீச்சுக்கு போறேன்னு சொல்லி வச்சுக்கிறேன், அது கோவளத்துக்கு போய் நிற்கும். கோவளத்துக்கு போறேன்னு சொன்னா அது மெரினா பீச்சுக்கு போய் நிற்கும். அதனால ஒன்று சொல்லலை அப்படின்னா, அந்த மாதிரி அந்த காலத்துல வாகனம் வந்து சொல் பேச்சு கேட்காது. சொல் பேச்சு கேட்காத வாகனம் பயன் இல்லை. இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு வண்டி வாங்குறோம், அப்பப்போ பழுதாயிட்டே இருக்குது, இல்லை வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அந்த வாகனம் நல்ல வாகனம் இல்லை. இப்ப யாருக்கு வாகனம் செலவினங்கள் இல்லாமல் வைக்கிறதோ அந்த வாகனம் நல்ல வாகனம். இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த நாளும் யாருக்கு கிடைக்கப்பெறுகிறதோ அவர் மிகப்பெரிய பாக்கியசாலி. இந்த நாள் யாருக்கு தீமையாக அமைகிறதோ அவன் துரதிருஷ்டவாதி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த நான்கை நல்லதாக பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.